சனி பகவானே போற்றி போற்றி, சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த நொடி வேண்டுமானால் எல்லா கதவுகளும் மூடப்பட்டு சிக்கல்களில் மாட்டி தவிக்கின்ற மாதிரி நீ உணரலாம். உனக்கு ஒரு வழி பிறக்காது என்று என்னை நோக்கி கேட்கிறாயல்லவா? உன் சிக்கல்களை தீர்க்க உனக்கு ஒரு வழி அல்ல, ஆயிரம் வழிகளை அம்பா நான் காட்டுவேன். மூடப்பட்ட அத்தனை கதவுகளும் திறப்பதற்கான வழியை இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உன் கைகளில் நான் சேர்க்கிறேன். என்னை சரணடைந்த உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். எதற்காகவும் பயப்படாதே தங்கமே. என் மீது உனக்கு நம்பிக்கை குறைவதை மட்டுமே அது காட்டுகிறது. நீ வேண்டிய எல்லாவற்றையுமே உன் அப்பா உனக்கு தருவேன் என்று சொல்ல மாட்டேன். ஏனென்றால் உன் கடந்த காலமும் எனக்கு தெரியும், உன் எதிர்காலமும் தெரியும். என் பிள்ளைக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் தருவேன். உன் மனதிற்குள் புண்படும்படி எதுவும் நடக்க விட மாட்டேன். அதற்காக நீ கலங்காதே. என்னை நோக்கி நீ வேண்டி செய்ய தொடங்கும் உனக்கான வேலை எல்லாமே நான் ஆரம்பித்து விட்டேன். அதற்கான சோதனையை தான் இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டு இருக்கிறாய். தாமதமானாலும் தப்பாமல் கிடைக்கும் என்று அப்பா சொன்னார் அல்லவா? நீ என்னிடம் கேட்ட ஒவ்வொரு வேண்டுதலுக்கு வழியையுமே அப்பா உனக்கு காட்டினேன். ஆனால் உன்னுடைய மனதுதான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையில் நீ தைரியமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறாய். இப்பொழுதுமே என்னை நீ மனதில் வைத்திருந்தால் எதையும் தாங்கும் இதயத்தையும் அதை தாங்குவதற்கான சக்தியையும் உனக்கு கொடுப்பேன். கொஞ்ச நேரம் சகித்துக்கொள். இன்னும் சற்று நேரம்தான் இருக்கிறது. நீ என்னை உணரப் போகின்றாய், நன்றி சொல்ல போகின்றாய். எல்லா காலமும் வந்துவிட்டது கண்மணி.
எதிர்பாராத திருப்பமாக நடத்தி கொடுத்து உன்னை மகிழ்ச்சியில் திகைக்க வைக்கப் போகிறேன். எல்லாவற்றையும் முன்னாடி நின்று நடத்தி கொடுத்து உனக்கு அத்தனை வழிகளையும் திறந்து வைக்கின்றேன். உன் வாழ்க்கையில் எல்லா சிக்கல்களுமே தீர்ந்து சகல சௌபாக்கியத்தோடு சந்தோஷமாக இருக்கும் காலத்தை உருவாக்கிவிட்டேன். நிம்மதியாக இரு, நான் பார்த்து கொள்கின்றேன். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். என்னை அப்பா என்று அழைத்துப்பார். அடுத்த நொடி நான் உன் பக்கத்தில் நின்றிருப்பேன். ஆனால் நீயோ, என்ன அப்பா, நான் எப்பொழுதும் உங்களை பார்த்திருக்கிறேன் என்று புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். இதோ இப்பொழுதே சொல்கிறேன், இன்றிரவே நான் உன் அருகில் இருப்பதை உணர்வாய். என் உருவத்தை நீ பார்ப்பாய், என் குரலை நீ கேட்பாய், என் பரிசத்தை நீ உணர்வாய். இந்த இரவில் உன்னை நான் பார்ப்பதா, இது சத்தியமா என்று தானே கேட்கிறாய்? நிச்சயம் என்னை காண செய்வேன். என்னை இவ்வளவு நம்புகிறாய், பின்பு ஏன் இந்த சந்தேகம்? கவலைப்படாதே தங்கமே, உன்னை ஒரு நாளும் நான் ஏமாற்ற மாட்டேன் குழந்தையே. உன் அப்பா எப்பொழுதும் உண்மையாகவே இருப்பேன். உனக்கு ஒரு நல்லது நடக்கிறது என்றால் அந்த இடத்தில் நானே இருந்து அதனை நடத்தி கொடுக்கிறேன் என்று அர்த்தம். உனக்கு ஒரு கஷ்டம் வந்தால் அது சரியாகுகிறது என்றால் அங்கும் நானே உன் பிரச்சனையை முடித்து வைத்து விட்டேன் என்று அர்த்தம். உன்னை மட்டுமே நான் உன் வாழ்க்கையை மட்டுமே காப்பாற்றுகிறேன் தங்கமே. உன் அப்பாவை நம்புகிறாய் அல்லவா? அப்பொழுது சந்தேகம் ஒன்று உன்னுள் பிறக்காது. நம்பிக்கையோடு என் அப்பாவை நான் பார்ப்பேன் என்று சொல். அந்த கணமே உன் அருகில் நான் நிற்பேன். நான் உன் கண்முன் தோன்றுவேன். உனது பிள்ளையாகவோ உனது மகளாகவோ உன் குடும்பத்தில் ஒருவராகவோ நானே இருக்கிறேன். அதனால் யார் மீதும் கோபம் கொள்ளாதே.
உன் தந்தையை ஒரு நாளும் மறக்காதே. உன் அப்பா உன்னை நான் கைவிட மாட்டேன். நிச்சயம் வந்து உன்னை பார்ப்பேன். என்றெல்லாமே உன் அப்பா உனக்கு வேண்டியதை சீக்கிரமாக உனக்கு தருவேன். இரவு முழுவதும் உன் ஆத்மாவுடன் நான் பேசிக்கொண்டே இருப்பேன். என்னை நீ கண்டிப்பாக உணர்வாய். உனக்கு துணையாக நான் இருப்பேன். என் ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உண்டு மகளே. நிம்மதி நம்மை பாடாய்படுத்துகிறதே. இதில் இருந்து தப்பிக்க வழியே இல்லையா? என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அதிசயம் நடத்தக்கூடாதா அப்பா? இந்த கெட்ட விஷயங்களெல்லாம் கனவாக இருந்துவிடக்கூடாது என்று தானே உன் மனம் முழுவதும் பலத்த எண்ணங்கள் ஓடுவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் தங்கமே. இந்த பிரபஞ்சங்களை என் விரல் நுனியில் வைத்து கொள்ளும்போது இதை மட்டும் எப்படி நான் பார்க்காமல் இருப்பேன்? என்னுடைய ஆசீர்வாதமும் அன்பும் அருளும் உனக்கு எப்பொழுதுமே இருக்கிறது. இந்த வெள்ளியான நாளில் என்ன முழுமையாக நினைக்கின்றாயோ அதை அனைத்தையுமே உன்னப்பா நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன். நிச்சயம் உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்கு நான் என்ன செய்யணும் என்று நீ நினைக்கின்றாயோ அதை எல்லாவற்றையும் நான் செய்ய போகின்றேன். நீ கவலைப்படாமல் இரு. உன் பிரார்த்தனைகளின் விஷயங்களை சரியாக செய்து உன் விருப்பத்தையும் உன் ஆசையையும் நிறைவேற்றி உன்னை சந்தோஷமடைய செய்ய வேண்டியது என்னுடைய கடமையல்லவா? இதை நம்பிக்கையோடு கேட்ட மாதிரி இன்னும் ஆறு மணி நேரத்திற்குள்ளேயே உன் வாழ்க்கையில் திருப்பத்தை ஏற்படுத்தி நடக்க போகும் நல்ல விஷயங்களின் மாறுதல்களையும் அதற்கான அறிகுறிகளையும் நிச்சயமாக உன்னை உணரச் செய்வேன். உன் கண்ணீருக்கான பதிலையும் உன் பிரார்த்தனைகளுக்கான பதிலையும் நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் காட்டதான் போகிறேன். ஆனந்தத்தோடு கண்ணீர் பெருக்கெடுத்து என்னை பார்க்கத்தான் போகிறாய்.
நன்றி அப்பா என்று வார்த்தைகள் வெளிவராமல் கண்ணீரால் என்னிடம் நன்றி சொல்லும் தருணம் வரத்தான் போகிறது. நீ என்னதான் வளர்ந்தாலும் சரி, உனக்கு எத்தனை வயதானாலும் சரி, எனக்கு நீ எப்பொழுதும் செல்ல பிள்ளைதான், சிறு பிள்ளைதான். உன்னுடைய அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்து உன்னை என்னோட அரவணைப்பிலேயே வைத்து கொள்ள ஆசைப்படுகிறேன் குழந்தையே. என் கண்ணுக்குள் வைத்து உன்னை பாதுகாத்து கொண்டே இருப்பேன். நிச்சயமாக நீ நினைத்தபடி, உன் ஆசைப்படி நிச்சயமாக உன்னை வாழ வைப்பேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியும் சந்தோஷமும் உன் கைகளில் கொடுத்து உன்னை ஆனந்தத்தாலேயே நிச்சயமாக நிரப்பத்தான் போகிறேன். என்னை நம்பிய உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். நீ வாழ பிறந்து இருக்கிறாய், வாழ்க்கையை அனுபவித்து வாழ பிறந்து இருக்கிறாய். அதற்கு தடையாக உள்ள கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வேறு விதமான சூழல்களையும் நீக்கி எல்லாவற்றிலும் சம்பூரணமாக நீ வாழ வேண்டும் என்பதே இந்த அப்பாவின் விருப்பம். அப்பாவின் விருப்பம் உன் வாழ்வில் தலைமுறைக்கு வர வேண்டும் என்றால் நான் உன் மனதில் நிலைத்திருக்க வேண்டும். நான் உன் மனதில் இருப்பதை எப்படி அறிந்து கொள்வது என கேட்கலாம். எந்த மனதில் அமைதியும் சாந்தமும் நிலவுகிறதோ, எந்த மனம் எப்பொழுதும் அன்பினால் நெகிழ்கிறதோ, எந்த மனம் எப்பொழுதும் பொறுமை காக்கிறதோ, எந்த மனம் அனைத்தையும் சகிக்கிறதோ அந்த மனதில் நான் வசிப்பேன். சில நேரங்களில் கஷ்டங்கள் கலங்கச் செய்யலாம், வேதனைகள் திகைக்கவும் வைக்கலாம், பிரச்சனைகள் மூழ்கடிப்பது போல கூட தெரியலாம். ஆனால் திகைக்க கூடாது செல்லமே, ஒரு பொழுதும் கலங்கிவிடக்கூடாது. எல்லாவற்றையும் முன் ஜென்மத்தின் வினையென்று எடுத்துக்கொண்டு இனி வரும் நாட்களில் நாம் நன்றாக இருப்பதற்காகத்தான் அப்பா நமக்கு தருகிறார் என்று மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
மனநிலை மாறுதலுக்கு மௌன சாட்சியாக இருப்பவன் இறைவன். ஆம் கண்மணி, உனக்குள் ஏற்படும் மாற்றங்கள் உனக்கு தெரியாமலும் இருக்கலாம். உன் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் யார் கண்ணுக்கும் புலப்படாமல் கூட இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் உன் மனசாட்சியும் இறைவன் சாட்சியும் சாஸ்வதமாக இருக்கும். இப்பொழுதுமே கூட உன் மனதிலும் வாழ்விலும் பல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. நீதான் சில சமயங்களில் அதை உணர்ந்து கொள்ள முடியாமல் தவிக்கிறாய். அப்பா எனக்கு எதையும் செய்யவில்லை என்று கதறி அழுது துடிக்கிறாய். நீ அழுத நாட்கள் முடிந்து போகும். ஆனந்தமான காலம் உனக்காக காத்திருக்கும். ஒரு மரம் இலைகளை எல்லாம் உதிர்க்க ஆரம்பித்து விட்டால் மரம் பட்டுவிட்டது என்பது நாம் பதறுவது இல்லைதானே. இது இலையுதிர் காலம், இனி வசந்த காலம் வரும் என்பதை நினைத்து காத்திருப்போம் அல்லவா? அப்படித்தான் செல்லமே, இந்த துன்ப நாட்கள் முடிவுக்கு வந்து உனக்கு இன்பம் சேர்க்க போகிறது. அந்த இன்பமான காலங்களை பெறுவதற்கு நீ தகுதியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த கஷ்டம் எனும் பயிற்சி அளிக்கப்படுகிறது. உன் அப்பா நான் எப்படி முழுமையானவரோ அப்படியே என் பிள்ளையான நீயும் முழுமையான தனித்தன்மையுடையவர். நிச்சயம் நல்லதே நடக்கும். எல்லாவற்றையும் அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.